கன்னி ராசி வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை, வேறு யாரிடமும் இல்லாத ஒரு மிகப்பெரிய உரிமை, வேறு யாரிடமும் இல்லாத செயல்பாடு இந்த கன்னி ராசிக்கு மட்டும் உண்டு என்று உணர்வோடு இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அப்பாடி, ரொம்ப கஷ்டம். கடந்த கால வாழ்க்கையை நினைக்கும் பொழுது இப்போது எங்களுக்கு ஒரு தெளிவு இப்பத்தான் சாமி பிறக்குது, ஒரு கனிவு இப்பத்தான் எங்களுக்கு கை கொடுக்குது என்ற எண்ணத்தோட உங்க ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பரிசீலனை செய்து வைத்தால் கன்னிராசி நேயர்களுக்கு சனியினுடைய வக்கரத்தினால் கொஞ்சம் கெடு பலனும், குருவினுடைய வக்கரத்தினால் கொஞ்சம் கொடுக்கும் பலனும் நன்மையான பலனும் கிடைக்கும் என்ற சந்தோஷத்தோட கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள், லக்னத்தை பார்த்து கொள்ளுங்கள். என்ன திக்பலம், என்ன சாரபலம், அது மிக மிக முக்கியம். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க கன்னிராசின்னா குருபலம் வந்துருச்சு, கன்னிராசின்னா எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறங்கிறது வேறு, அடின்னு சொல்றது வேறு. கன்னிராசி தான் குருபலம்தான், சாரபலம்தான், திக்கு பலம்தான், பாரிவ பலம்தான். யாரும் இல்லைங்கிறது. உங்களுக்கு என்ன நடக்குது? உங்கள் லக்கணத்துக்கு அட்டமாதிபதி யாரு? அட்டமாதிபதி திசையா புத்தியா அந்தரமா சூட்சமா? அதை பாரு, அதை பாரு. அப்படி பார்த்தா தான் செயல்படுத்த முடியும். என்ன பிறண்டாலும் ஒற்றுது ஒட்டும்னு சொல்லுவாங்க கிராமத்துல. என்ன தேய்ச்சாலும் எண்ணெயை எண்ணெய் என்மேல் எண்ணெயை தேய்ச்சாலும் ஒற்றுது ஒட்டும் என்று சொல்லுவாங்க. அங்கே ஒற்றுதுதான் ஒட்டும். என்ன உங்களுக்கு எவ்வளவு யோக பலனாக வந்தாலும், எத்தனை யோக பலன் வந்தாலும் உங்களுக்கு கிடக்கக்கூடிய திசை புத்தி தான் வச்சு தான் உங்களுக்கு செயல்படுத்த முடியும். அதனால சனீஸ்வரனுடைய கெடு பலனை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி நேயர்களுக்கு சனீஸ்வரனுடைய வக்கரத்துல கொஞ்சம் கெடு பலன். ஆறுக்கு ஆறு உங்களுடைய ராசிக்கு ஆறு, ஆறுனாலே சனி யோக பலனை கொடுக்குறார். ஆனால் வக்ரத்தில் என்ன பலன் கொடுப்பார்? கொஞ்சம் மாறுதலாக கொடுப்பார். ஏன்னா புதன் சனி தன்னை விட்டு போகாது, புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது, புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது. மிக கவனமாக இருக்கணும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப அந்த வகையிலே கன்னிராசி நேயர்களுக்கு உத்தரம் ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரம் பார்த்துக்கோங்க. உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, அப்ப என்னென்ன தசாபுத்தின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அந்தந்த தசாபுத்தியில் வரும்போது அப்ப என்ன வியாபாரம் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறேன். எப்படி ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறேன்? தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். கன்னிராசி வந்து நிறைய கேட்குறாங்க, நான் ரியல் எஸ்டேட் பண்ணலாமா? ரியல் எஸ்டேட் எப்படிங்க பண்ணுறது? நெருப்பு தொழில் பண்ணலாமா? இல்லை ரொம்ப நாளாக எங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்தார், அதனால நானும் பண்ணுறேன். நேத்திக்கு கேட்டாங்க, நேத்திக்கு கூட கேட்டாங்க. பதினெட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். சூ தொழில் நான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூ தொழில் எந்த ராசி பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்குது, எந்த ராசி பண்ணக்கூடாதுன்னு கணக்கு இருக்குது. இல்லை இல்லை வீட்டில் யாருக்காவது அது சம்பந்தப்பட்ட ராசி இப்போ இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட ராசியே இல்லாமல் ஒரு தொழில் செய்யும் பொழுது, ஏன்னா தொழில் கர்மத்துக்கு தலைவன் சனீஸ்வரன், ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவன் அவன் தான். மூணு பங்கு அவன்கிட்ட இருக்குது. வளர்ப்பது அவன்தான், கொடுப்பதும் அவன்தான், பறிப்பதும் அவன்தான். அப்ப அப்படிப்பட்டவன்ட்ட போகும்போது நம்ம எப்படி இருக்கணும்னு கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம நம்ம யோசிக்கணும். யோசிக்காம செய்யறதுனால நம்ம கஷ்டத்துக்குள்ள போறோம், யோசிக்காம செய்யறதுனால வறுமைக்குள்ள போறோம், யோசிக்காம செய்யறதுனால எல்லா கஷ்ட நஷ்டம் நமக்கு வந்து சேருது. அப்ப அப்செட் ஆகி டிப்ரெஷன் ஆகி கடைசியில போங்கப்பா ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம டெம்பரேச்சரை கஷ்டப்படுத்துறோம். அப்போ வியாபாரம் நீங்கள் செய்ய வேண்டியது இம்போர்ட்டு, நீங்கள் செய்ய வேண்டியது எக்ஸ்போர்ட்டு, நீங்கள் செய்ய வேண்டியது contract, import, export, contract, vegetables, வெளிநாடு, அப்ராடுக்கு கன்னிராசி வெளிநாடு, வெளிநாடு சிம்ம லக்கணம் பன்னெண்டு கன்னிராசி போய் ஆகணும். அயன சயன போக உறவு தொலைதூர பயணம் போய் ஆகணும். சிம்மராசி கடகராசி கரவங்க கடகராசி அதை விட போய் ஆகணும். கடகராசிக்காரனுக்கு கண்ணு இது கடக லக்கணம், சாரி கடக லக்கணத்துக்காரன் கன்னி ராசியா இருந்தா வெளிநாடு தான். நீங்க செயினை கட்டி க கழுத்துல காலில் கட்டி வச்சாலும் நிற்க முடியாது. ஏன்னா பிறந்ததோ ஜலம் கடகம், இருக்கிறதோ பதினொன்று கன்னி லாபாதிபதி, அப்போ போய் ஆகணும்னு சொல்லுவாங்க. அனுபவிச்சு தான் சொல்லியிருக்காங்க, யாருமே தன் இஷ்டத்துக்கு சொல்கிறதில்லை. ஜோதிடத்துறையில் அனுபவிச்சு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வழிகாட்டுதன்படி தான் நம்ம நடந்துட்டு வர்றோம். தொலைதூர பயணம், பேங்கிங், பேங்க் சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, வாக்கு சம்மந்தப்பட்டது, குறி சொல்வது, எல்லா தொழிலுக்கும் கன்னிராசி தான். டீச்சர் சம்மந்தப்பட்டது, ப்ரொஃபஸர் சம்மந்தப்பட்டது, பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்டது, எல்லாமே ஏஜென்ட் சம்மந்தப்பட்டது, தபால் துறை சம்மந்தப்பட்டது, புக்கு சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா, எத்தனை துறைகள் இருக்குது. இதை விட்டுட்டு இல்லை நான் அதில் போய் நிற்பேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் அதில் போய் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம எதுவும் பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. ஆக நிச்சயமாக இந்த உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, அப்போ உத்தர நட்சத்திரம் நிச்சயமாக சென்னையில் அருகில் உள்ள ஒரு சூரியன் கோவில், ஞாயிறு கிராமம், சூரியனார் கோவில், கொளப்பாக்கம், நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய நடுநாயகனார் இருக்கக்கூடிய ஹெச்யூடி இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், அவருடைய காயத்ரி மந்திரங்கள், அவருடைய ஆதித்ய கிருதயங்கள், சுந்தரகாண்டம், சுந்தரகாண்டத்தில் ஒரு நாலாவது சர்க்கம், இந்த மாதிரி பல பாராயணங்களை, பல பதிகங்களை பாராயணம் பண்ணும் பொழுது ஒரு மாற்றத்தை கன்னிராசிக்காரருக்கு இந்த கெடுபலனை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் கெடுபலனை கொடுக்காட்டியும் அதை தடுக்கக்கூடிய பன்மை உண்டு. அப்போ கன்னிராசிக்கு கண்டிப்பாக குரு பலம் அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். கன்னிராசிக்கு குரு வக்ரமும் ஒரு நன்மையை கொடுக்கும், குரு பார்வையும் நன்மையை கொடுக்கும். போதுமா? இதே நேரத்தில் உங்களுடைய தசாபத்தி உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சனீஸ்வரனுடைய நூற்றி நாற்பது நாட்களை தவிர மீதி நாட்களில் கன்னிராசிக்கு கண்டிப்பாக குரு பலமும் அந்த குருனுடைய வக்கரத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் குருனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியமா, இல்லை புது தொழில் ஆரம்பிக்கிறதா, திருமணம் வைபவங்களா, மங்கள காரியங்களா, வீட்டில் எந்த க நடக்கணும், எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டா நிச்சயமாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு, ஏன்னா உங்கள் கணவன் மனைவி குடும்ப பிரச்சனைகள், நண்பர்கள், புதிய இந்த நூற்றி நாற்பது நாளுக்கு இந்த புதிய தொழில் ஏதாவது ஆரம்பிக்காமல் இருக்கிறது, எந்த நிறுவனத்தில் சேராமல் இருக்கிறது, அப்படிலாம் இருந்துடக்கூடாது. எந்த நிறுவனத்தில் சேராமல் இருக்கணும். அப்படியே நாஸ்கா அப்படியே நாக்கு பக்கம் போயிட்டு அப்படியே வந்துடணும் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டால் கண்டிப்பாக கன்னிராசிக்கு கடந்த காலம், டோட்டலாக கடந்த காலங்களை விட கடந்த காலத்தினுடைய கஷ்டங்கள் துன்பங்களை விட இப்போ நிச்சயமாக ஒரு நல்ல எந்த என்னதான் சனீஸ்வருடைய வக்ரமாக இருந்தாலும் கெடுபலனாக இருந்தாலும் உங்கள் தசாபத்துக்கு ஏற்ப அந்த கெடுபலனை குறைத்து கொடுப்பார். ரொம்ப கெடுக்க மாட்டார், கெடுபலனை குறைத்து தான் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சனீஸ்வரனுக்கு வேலை செஞ்சிருக்கவங்களுக்கு தான் பிடிக்கும். வேலை செய்ய என்ன வேலை செஞ்சாலும் சரி, பெரிய ஐஏஎஸ் அதிகாரி இருப்பார், ஆனால் ஆபீஸ் பாய் பார்ப்பாங்க, ஆபீஸ் பாய் பா வேலையும் பார்ப்பாங்க. அது அந்த சனீஸ்வரனுடைய கேரக்டர் அப்படி வந்து சேரும். ஆபீஸ் பாய் இருப்பாங்க, ஐஏஎஸ் பாய் வேலையும் பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். நான் பார்க்கணும் நான் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் அந்த கேரக்டர். அதனால தான் அவங்களை வித்தியாசமாக எதுலையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ராகுன்னா கரும்பாம்பு, கேதுன்னா செம்பாம்பு, சனின்னா மண்ணுளி பாம்புனோட சொல்லுவேன். பேசவும் தெரியாது, ஊறவும் தெரியாது, உறங்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வரனுடைய வக்கர பயிற்சி கொஞ்சம் கெடுபலனை தான் கொடுக்கும். மிக கவனமாக உங்களுடைய ஜாதகத்தை கவனமாக வைத்து கொண்டு கணித்து கொண்டு முன்னேற்றத்தை கண்ணை மூடிட்டு பிறப்பருங்க. மேற்கொண்ட பாராயணங்கள் செஞ்சுக்கோங்க. உத்தரம் ஹஸ்த நட்சத்திரம் விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. உத்தரம் ஹஸ்தம் சித்திரை முருகன், அதில் மூணுமே நட்பு பெற்ற கிரகங்கள் தான். அந்த பாராயணங்கள் முருகனுடைய பாராயணம் தான், அன்பாளுடைய பாரா பதிகம் தான், சிவபெருமானுடைய பதிகம் தான். அதுக்கு வேறு அர்த்தே கிடையாது. அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலம் கன்னிராசிக்கு உண்டு. ஆக மொத்தத்தில் வாழ்த்துக்கள்.